வணக்கம் நேயர்களே, புதிதாக வெளிவந்திருக்கும் thalaivan thalaivi படத்தின் முதல் நாள் வசூல் குறித்து தகவல் வெளியாகியுள்ளது. அதை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம் வாங்க. மக்கள் செல்வன் Vijay Sethupathi மற்றும் Nithya Menen நடித்திருக்கும் இந்த திரைப்படம் கிராமத்து கதைகளில் தனி இடம் பிடித்த இயக்குனர் பாண்டிராஜ் இயக்கத்தில் உருவாகியுள்ளது. இப்படத்தை பிரபல தயாரிப்பு நிறுவனம் சத்யஜோதி தயாரித்துள்ளது. ரிலீஸுக்கு முன்பே ரசிகர்களிடையே பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்திய தலைவன் தலைவி முதல் நாளே திரையரங்குகளில் அமோக வரவேற்பை பெற்றுள்ளது. இது இயக்குனர் பாண்டிராஜுக்கு ஒரு கம்பேக் படம் என்றாலும் ரசிகர்களிடையே மிகுந்த வரவேற்பை பெற்றுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் இப்படம் உலக அளவில் முதல் நாளில் மட்டும் ரூ பனிரெண்டு கோடி வசூலித்து பாக்ஸ் ஆபீஸில் சிறந்த ஓபனிங் கலெக்ஷனை பதிவு செய்துள்ளது. இனிவரும் நாட்களிலும் இப்படத்திற்கு எதிர்பார்ப்பு மேலும் உயர்ந்து வசூலில் பட்டையை கிளப்பும் என்று திரைப்பட வட்டாரங்கள் கூறுகின்றன. குறிப்பாக தமிழகத்தில் இந்த படம் மாஸ் ஹிட் ஆகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. உங்களுடைய கருத்துக்களை மறக்காம இந்த வீடியோ கீழே கமெண்ட் செய்யுங்க.